திருப்பத்தூரில் அகில இந்திய மகளிர் கபடி போட்டி தங்க நாணயம் சுண்டப்பட்டு போட்டியை துவக்கி வைத்த அமைச்சர் பெரியகருப்பன். முதல் பரிசை ஹைதராபாத் தென்னக ரயில்வே அணியும், இரண்டாவது பரிசை ஹரியானா அணியும் பெற்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் ஐந்தாம் ஆண்டு மகளிர் கபடி போட்டி நடத்தப்பட்டது. செப்டம்பர் முப்பதாம் தேதி துவங்கி இரண்டாம் தேதி நள்ளிரவு வரை கடந்த மூன்று நாட்களாக இந்த கபடி போட்டி நடைபெற்று வந்தது. இங்கு நடைபெற்ற இப்போட்டியில் மகாராஷ்டிரா, ஹரியானா, மேற்கு வங்காளம், ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, தில்லி, ஹிமாச்சல பிரதேஷ் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இருபத்தி ஓரு அணிகள் பங்கு பெற்றன. போட்டியின் போது தங்க நாணயத்தை சுண்டி கூட்டுறவுத்துறை அமைச்சர் போட்டியினை துவக்கி வைத்தார். கபாடி வரலாற்றிலேயே இதுவரை எங்கும் தங்க நாணயம் சுண்டப்பட்டு கபாடி போட்டி துவங்கியது இல்லை என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் தங்க நாணயத்தை சுண்டி கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் போட்டியை துவக்கி வைத்தார். போட்டிக்கு உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி வருகை தந்து கண்டு மகிழ்ந்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மகளிர் கபடி போட்டியில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த தென்னக ரயில்வே அணியும் ஹரியானா அணியும் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் ஹைதராபாத் தென்னக ரயில்வே அணி வெற்றி பெற்று முதல் பரிசான ரூபாய் ரெண்டு லட்சத்தையும் கோப்பையையும் தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசான ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரொக்கம் மற்றும் கோப்பையை ஹரியானா அணியும், மூன்றாவது பரிசு ரூபாய் ஒரு லட்சம் மற்றும் கோப்பையை இமாச்சல பிரதேஷ் அணியும், நான்காவது பரிசு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் ரொக்கம் மற்றும் கோப்பையை ஒட்டன்சத்திரம் அணியும் பெற்றன. இப்போட்டியை காண்பதற்காக சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கேலரியில் அமர்ந்தும் எல்இடி திரையிலும் கண்டு ரசித்தனர்.
இந்திய அணிக்காக பங்கு பெற்று ஆசிய விளையாட்டு போட்டியிலே தங்க பதக்கத்தை தற்போது இந்தியன் டீம் கேப்டன் தற்போது நடைபெற்ற ஆசிய விளையாட்டு போட்டியிலே தங்க பதக்கத்தை பெற்றிருக்கின்ற வீராங்கனை.
Again one more player from South Central Railway Hyderabad. One more Indian player Pooja. இந்திய அணிக்காக பங்கு பெற்று கோல்டு மெடலிஸ்ட் தங்க பதக்கத்தை இந்திய அணிக்காக தட்டி தந்த வீராங்கனை என்பதை குறிப்பிட்டு குறிப்பிட்டுக் கொள்கிறோம்.
अपना डिस्ट्रिक्ट में मिनिस्टर तुम लोगों का साथ आके मिलजुल के
சூரியனே, தெரியாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, தெரியாத சந்திரனே.
प्यार से।
முகத்தை ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒட்டி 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 தலையில ஏத்தி வச்சிருக்கோம். எங்க தலைவன் முகம் எங்க பிராண்ட்.
ஏஆர் பெரிய கருப்பனிடம் நான்.
ராசா மகராசா.
ஸ்கோர் போர்டு நிக்கிறேன்.
முதல் பரிசு எவ்வளவு தெரியுமா?
எஸ்எம்பிகேசி ஒட்டன்சத்திரம் தமிழகத்தின் தலை சிறந்த ஒரு அணி. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன், கேப்டன் ப்ளீஸ் நல்லா கிளாப் பண்ணுங்க sir. Give them a big hand for the South
किया कोई कैप्टन कोच हिंदी में बात करो मैं।
யார் எங்களுடைய அமைச்சர் பெருமகனார் அங்கத்தில் உள்ள தங்கத்தை பெறுவது யார்? சற்று
एक पाउंड का सोना।
ஒரு பவன் தங்கம். சிங்கத்தினுடைய கையில் தங்கத்தை பெறப்போகும் அந்த தங்க மங்கை யார்? சிங்கத்தின் கையில் தங்கத்தை பெறுவதற்காக காத்திருக்கும். आप लोग ये तो सोना मिलेगा किसी को अभी देखेगा किसी को मिला।
கபடி வரலாற்றில் இரண்டாவது முறையாக தங்க நாணயத்திலே இறுதிப் போட்டிக்கு நாணயம் சுண்டுதலுக்கான நாணயம் சுடுதல் நடைபெற்றது. முதல் முறை எங்க நடந்துச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும். முதல் முறை எங்க நடந்தது எல்லாரும் சொல்லுங்க ப்ளீஸ். இதே திருப்பத்தூர்ல சென்ட்ரல் நடந்துச்சு. ஒரு ஜோரான கைதட்டல் கொடுங்க அமைச்சர் அவர்களுக்கு.
ஒரு ஜோரான கைதட்டல் கொடுங்க. கபடி வரலாற்றிலே, உலக கபடி வரலாற்றிலே தங்க காயின்ல, தங்கத்தால் ஆன காயின்ல ஒரு பவுன் தங்க நாணயத்துல நாணயம் சுண்டுதல் நடக்கக்கூடிய ஒரே கபடி போட்டி நம்முடைய திருப்பத்தூர் கபடி போட்டி என்பதை மகிழ்ச்சியோடு இந்த தெரிவித்துக் கொள்கிறோம்.